வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நாம் வந்து Law 28 கிட்ட போயிட்டோம். நேற்று நம்ம ஹிட்லர், மிசலோனி, நெப்போலியன் இது மாதிரி ஆட்களை பார்த்தோம். இன்றைக்கி என்ன லான்னு பார்ப்போம்.
இதில் என்ன சொல்கிறாருன்னா, Enter Action with Boldness. இதில் எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, அந்த டென்னிசன் ஒரு போம் ஒன்று இருந்தது, Charge of the Light Brigade. அதில் அவர் சொல்லுவார், இந்த பிரிட்டிஷ் சோல்ஜர்ஸ் வந்து அவங்களோட கமாண்டர் தப்பான கமாண்ட் கொடுக்கும்போது they'll still go ahead and take the command and execute it. ஏன்னா சாவுன்னு தெரியும். அவர் ஃபேமஸாக எழுதுறாரு, "Theirs is not to make reply, theirs is not to reason why, theirs is to do or die." அப்படி இருந்தால் தான் you'll be remembered. Action எப்பயும் போல்டாக இருக்கணும்.
இந்த கமகாச்சி ஃபைட்டர்ஸ் இன் ஜப்பான்.
கமாகாசி, ஆமாம், டோரோ டோரோ டோரோ.
இந்த ஜப்பானில் வந்து as the war was winding the close, Japanese fighter pilots were crashing into the Air Force thing and knowing instant death.
ஆமாம் ஆமாம், புல்லட்ஸ்லாம் ரன் அவுட் ஆகிடும். அப்புறம் there's no fuel to go back. So ஏன்னா ஏர்கிராஃப்ட் கேரியர்லேருந்து வந்தாங்க பேர்ல் ஹவாயிக்கு, knowing it's a one way trip மாரி வந்தாங்க.
So they would
Dive bomb.
dive bomb into the US warships. So அதை தான் இவன் சொல்கிறான். நான் அப்படி சொல்லலை. நான் என்ன சொல்கிறேன்னா, whenever you do something, your action has to be bold and it has to be பயங்கர ஆடாஷியஸாக இருக்கணும். Now let's look at Steve Jobs. நான் கடைசியாக நேற்று ஸ்டீவ் ஜாப்ஸ் பற்றி பேசினேன். When he came to take back Apple, he found it all very cluttered.
Apple.
அவன் என்ன பண்ணான், he said one laptop for commercial, one laptop for consumer. கமர்ஷியலாக மூட்டான். ஒரு லேப்டாப்பு, ஒரு hard desktop. He reduced the number of products, focused.
ஆமாம், focused
அடுத்த ப்ராடக்ட் அவன் கம்ப்யூட்டரே விட்டான். He jumped to iPod. So what he did basically, he pivoted the company from being an computer company into a consumer company,
consumer entertainment.
consumer entertainment. One of his two great companies were his heroes. ஒன்று வந்து HP, இன்னொன்று Sony. So he took Akio Morita's motivation. From there he went to iPod.
Correct. Japanese philosophy, art ரொம்ப ஃபேவரட் அவருக்கு.
ஆமாம், so he went to iPod.
That iPod had enormous, Walkman தான் இன்ஸ்பிரேஷன் ஃபார் ஐபாடு. அந்த ஐபாடை சக்ஸஸ் ஆனோடனே இந்த ஐபாடையும் ஃபோனையும் கம்பைன் பண்ணது தான் ஐஃபோன்.
எடுத்துட்டு ஒன்றா ஆகிடுது.
ரெண்டுத்தையும் தூக்கி ஒன்றாக்கிட்டான்.
ஆமாம்.
ரைட்டா? இந்த ரெண்டும் ஆனோடனே அடுத்த பிக் இனோவேஷன் அவன் என்ன பண்ணான்னா இந்த ஐபேடை கொண்டு வந்தான். It's neither
laptop
nor a phone, in between two கொண்டு வந்துட்டான்.
ஆமாம்.
ஸோ லேப்டாப்பே காலி பண்ணிட்டான். Today a phone and a laptop, iPad, most people can work with that and don't need a laptop.
Yes.
So கம்ப்யூட்டர்னே காலி பண்ணிட்டான்.
டெஸ்க்டாப்பே செத்துடுச்சு.
டெஸ்க்டாப் செத்துடுச்சு. எனக்கு பாட்டு கேட்கணும், பேப்பர் படிக்கணும், இன்டர்நெட் ப்ரௌஸ் பண்ணணும், ஃபோட்டோ வீடியோ பார்க்கணும், மெயில் அனுப்பணும்.
ஃபோட்டோ வீடியோ பார்க்கணும்,
இது எல்லாமே நான் ஃபோன்லேயோ ஐபேட்லேயோ பண்ணலாம். எனக்கு லேப்டாப் தேவையில்லை. ஸோ மெஜாரிட்டி ஆஃப் the யூஸுக்கு ஒரு கிளங்கி ஐபேட் இதாக காலி பண்ணிட்டோம். அப்புறம் இந்த காதில் இயர்பாட்ஸை கண்டுபிடிச்சி அது ஒரு $5 பில்லியன் இண்டஸ்ட்ரி இன்னைக்கு.
ஆமாம்.
அதை தனியாக்கிட்டான். So he just it was a bold audacious attack.
ஆமாம், எல்லாரும் சிரிச்சாங்க. நோக்கியாலாம் பார்த்தாங்க, சிரிச்சாங்க.
அவனை பார்த்து சிரித்தாங்க.
என்ன ஒரு சரியான
கடைசியில் மற்றவனெல்லாம் காலி பண்ணிட்டான்.
ஆமாம், ஏன்னா அவங்க ஃபோன் பற்றி ஒன்றுமே தெரியாது. நாங்கள்லாம் ஃபோன் கம்பெனி, நாங்களே தடனல.
அப்புறம் ஐடியூன்ஸ்னு ஒன்று வச்சான். He said he bought the rights.
ஆமாம், அதுக்கு முன்னாடி எல்லாரும் பாட்டு வாங்கினோம். ஒரு ஒரு சிடி வாங்குவோம், ஒரு ஒரு ஆல்பம் வாங்குவோம்.
அதெல்லாம் போயிட்டு இப்போ சிடி ஆல்பம் தான் வாங்கணும்.
கரெக்ட்.
இப்போ நான் வந்து ஐடியூன் சப்ஸ்கிரிப்ஷனுக்கு நான் வாடகை கட்டிட்டேன்னா என்ன பாட்டு வேணால் நான் கேட்கணும்.
மாதம் மாதம் வாடகை, எல்லா பாட்டும்.
And it is minor. So இந்த சிடி கேசட்டு அண்டு ஆர்டிஸ்ட்டுக்கு ரெவன்யூ ஷேர் உண்டான்னு எனக்கு எப்படி பண்ணுறான்னு I am not looked into it.
Well, artist they don't feel it is fair, but அவர் கொடுக்குறது அது ஒரு கான்ட்ரவர்ஷியல் இஷ்யூ.
But போட்டு அதை அப்படியே அடித்து தூக்கிட்டான்.
அது பைரசியை சாவடிச்சிட்டான். அது வரைக்கும் முன்னாடி பைரசி நிறையா இருந்தது, பாட்டு பைரசி இருந்தது.
ஏன்னா பாட்டாவது பைரசியாவது ஒன்றுமே கிடையாது, எல்லாம் தூக்கின்னு. இப்போ டிவி கொண்டு வந்துட்டான், பாட்காஸ்ட் கொண்டு வந்துட்டான். இன்ஃபேக்ட் 2005 வீடியோ ஒன்று இருக்குது, what is a podcast அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுவான்.
ஆமாம்
அது அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுவான். என்னென்னா இப்போ டிவியில் ரேடியோவில் ஒருத்தன் பேசிகிட்டே இருக்கிறான், நீங்கள் அதை கேட்டுட்ருக்கீங்க. ரேடியோவில் அந்த டைமில் தான் வரும்.
ஆமாம்,
இப்போ யார் வேணால் பேசலாம், எப்போ வேணால் போட்டு நான் அந்த ஐபாடில் போடுவேன், you can play it.
உப்பை வேணால் கேட்கலாம். Correct
So நீ வந்து ஒரு 5-6 ரெக்கார்ட் பண்ணேன்னா 5-6 கழிச்சு கூட கேட்கலாம்,
கரெக்ட். உன் ஃபேவரட் ப்ரோக்ராமை நீ மிஸ் பண்ண மாட்டே.
நீ மிஸ்ஸே பண்ண மாட்டேன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுவான். 2005, 20 years ago ஒரு வீடியோ இருக்குது, எப்படி பாட்காஸ்ட்னால் என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுவான். I was there in 2005, I had no idea.
Correct.
அந்த குட்டி ஐபாடு அமர இவன் தான் வாங்கிட்டு வந்தான் இங்கேருந்தோ. அதை நானும் பயந்தே போயிட்டேன்.
நானும்
நான் என்ன பாட்டு வேணால் கேட்கலாம்.
ஒரு 100 பாட்டோ 200 பாட்டோ லோட் பண்ணிக்கிட்டு எதை வேணால் கேட்கலாம். ஃபஸ்ட்டு ஃபோன் அமெரிக்காலேருந்து என் சிஸ்டர் ஒன்று அமிச்சா, ஐஃபோன் 1 0 2. எங்கள் அப்பா கேட்டு வாங்கிட்டு வந்தார். என்ன பாட்டை போட்டாலும் கேட்கலாம். நீ அந்த சிடி டேப்பு அது இது ஒன்றும் கிடையாது. You on request அது பாடும்.
Correct.
He revolutionised industry.
அவர் யோசிக்கணும். இப்போ நம்ம காமன் பிளேஸாக இருக்குது. Before that no one thought of it.
No one thought of all this before him.
ஏன் வந்து ஃபோனில் வந்து அவ்வளோ ஸ்டோரேஜ் வைக்கதே no one thought of.
அடுத்தது இது மட்டும் அவன் பண்ணல. இன்றைக்கி வந்து எல்லோரும் அனிமேஷன் கிராஃபிக்ஸை பற்றி பேசுகிறீங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு மூவி பண்ணுறதை பற்றி பேசுகிறீங்க. அவன் என்ன பண்ணான், அவனை தூக்கி வெளில போட்டாங்க. So he was desperate to become a billionaire. ஏன்னா அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பில்லியனர் ஆகிட்டாங்க. லாரி எலிசன்னா நெக்ஸ்ட்டு கம்ப்யூட்டர்னு ஒன்று போட்டான், அது ஒன்றும் பெருசாக தூக்கலை.
இங்கேயும் போகாது.
பிக்சாருங்கிற கம்பெனியை ஜார்ஜ் லூக்கஸ்டேன் வாங்கினான். அதில் ஒன்றே ஒன்று தான் இருந்தது. They are making a movie which Disney would buy. He so one movie company. They were doing some advertisement selling and all that. One his finance guy has written a book on that.
ஆமாம்.
அதில் வந்து அந்த அதெல்லாம் மூடி அந்த ரெவன்யூலாம் வானான்ட்டான். All of you concentrate on making that மூவின்னு வச்சான்.
ம்.
The day the movie was ready was the day of the IPO came.
Yes.
IPO and the movie Toy Story launched together. Toy Story for Disney was a mega hit, and Pixar listing he became a billionaire overnight.
Overnight.
And phone எடுத்து முதல்ல என்ன சொன்னான், Larry I am a billionaire அப்படின்னா.
Correct.
And it became huge. And he was really dumb. Catmull அப்படின்னு ஒருத்தன், எட் கேட்முல்னு ஒருத்தன் இருந்தான். அவன் தான் அவனோட ரைட் ஹேண்ட் மேன். இது அதுக்குள்ளே என்ன ஆயிடுச்சுன்னா, because heart was not running in Pixar, he wanted to go back and fire everybody in Apple.
ஆமாம். ஆமாம்.
So when he got a chance to run Apple, he did a deal to sell Pixar to Disney and became Disney's largest shareholder.
Pixar. அந்த வந்து ஷேர் ஸ்வாப்பில் ஆகி அவர் ஃபேமிலி வந்து
His family is the largest Disney shareholder.
Correct.
அங்கேருந்து ஆப்பிளுக்கு வந்தான். ஆப்பிளில் வந்துட்டு தான் நான் இதெல்லாம் சொன்னேன். So whether it is Pixar or it was the original computer which he built with Wozniak, or whether it is the innovations he made and the pivot to this company,
Always audacious.
audacious. In India, நான் பார்த்த வரைக்கும் RNT was the most audacious man.
ஆமாம், never timid.
Never timid. He went behind Tetley. He went behind Corus. It failed. It cost him nearly 10,000 crores, 15,000 crores Tatas have lost because of Corus. அவர் திரும்பி கோரஸை விடலை. Titley, he's followed it fully.
ஆமாம்.
And JLR he's followed fully.
ம்
Then டவுன்னு ஒரு கம்பெனியை வாங்கினார், கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ், அதையும் ஃபுல்லாக முழுகிட்டார். Then after all this, after his death, I thought his successors would take a break.
ம்
But his successors have become equally aggressive. Titan went behind Damas.
Yes.
And அதே மாதிரி Tata Motors went behind Iveco.
Yes.
And Iveco must have been, the way it is being talked about is, it was already done deal before his death. It was not announced.
It wasn't announced, yes.
But Iveco
He was working on it.
and Damas, Iveco is at least 3-4 times bigger than what he did with JLR.
ம்
This is audacious. That is, an Indian company buying one of the largest commercial truck manufacturers in the world is an audacious bet.
ம் Correct.
இது வந்து பிஸ்னஸை வச்சு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாரில் வந்து Alexander is the greatest exponent of this warfare.
Correct.
The other person is Genghis Khan.
Yes.
நீங்கள் செங்கிஸ் கானும் அலெக்சாண்டரும் படிச்சிங்கன்னா, அவங்களோட பேட்டில்லாம் படிச்சிங்கன்னா இதுதான்.
கரெக்ட்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.